மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ரொம்பவே பாப்புலரான ஒரு ஆக்ட்ரஸ் லவ் மட்டும் அனௌன்ஸ் பண்ணல, என்கேஜ்மெண்ட்டையும் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக வந்து இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. யார் இந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான பரிச்சயமான ஒரு ஆக்ட்ரஸ் தான் ஆக்ட்ரஸ் ஜனனி ஐயர். எனக்கு இவங்களை பார்த்தாலே வந்து நான் சின்ன வயசில் ஒரு ஷோ பார்த்தேன், பின்னாடி ட்ரெயின் எல்லாம் ஓடுற மாதிரி இருக்கும். இவங்க வந்து அந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. சீரியஸ்லி அது வந்து என்ன ஷோ நேம் ஞாபகம் இல்லை, பட் இவங்க வந்து அந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ணது மட்டும் நல்லா ஞாபகம் இருக்குது. சன் டிவின்னு தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இவங்க வந்து ரொம்ப பரிச்சயமானது பிக் பாஸ் சீசன் 2ல வந்தாங்க. அண்ட் அதுக்கு முன்னாடியே வந்து தெகிடி மூவி, அதுலேயுமே அந்த வெண்மீன் சாங் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு ஃபேவரேட் லிஸ்ட்டில் இருக்க ஒரு சாங் தான். ஸோ அந்த பேருமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும், அசோக் செல்வன் அண்ட் ஜனனி ஐயர். ஸோ இவங்க வந்து பிக் பாஸ்க்கு அப்புறம் சில மூவிஸுமே பண்ணாங்க. அதில் சில மூவிஸ் வந்து ஹிட்டுமே கொடுத்துருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. எஸ், அவங்களுடைய Engagement பிக்சர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. Now and for ever அப்படின்னு சொல்லிட்டு அந்த செட் ஆஃப் Engagement பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. யார் கூட அவங்களுக்கு என்கேஜ் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஷன் ஷாம் அப்படின்றவங்க கூட தான். இவங்க வந்து சினி ஃபீல்டில் கிடையாது. அவருடைய ப்ரொஃபைல் போயிட்டு பார்க்கும்போது அவர் வந்து பைலட் அப்படின்ற விஷயம் தெரிய வந்திருக்கு. ரொம்ப ப்ரெட்டியாக இருக்காங்க, பேருமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து விஷஸ் குவிஞ்சிட்டு இருக்கு அவங்க பிக்சர் ஷேர் பண்ணதுலேருந்து. ஸோ நம்ம சார்பாகவும் ஜனனி அண்ட் ரோஷன் ஷாம் இந்த கப்பலுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.